அமரவும். மகிழ்ச்சியான அற்புதமான கழிவு நீக்க பயிற்சி பற்றி நாம் தெரிந்து கொள்வதற்காக இன்றைக்கு நாம் எல்லாம் ஒண்ணு கூடியிருக்கோம். மிகச்சிறந்த பயிற்சி, அற்புதமான பயிற்சி, ஆக சிறந்த செல்வாக்கு மிகுந்த உடல் அமைப்பை நாம் எப்போதும் சிறப்பாக வைத்துக் கொள்வது எப்படிங்கிற பயிற்சியில இன்னைக்கு ஒண்ணு சேர்ந்திருக்கிறோம். எல்லாருமே உடம்ப சரியா குணப்படுத்தி காப்பாத்தி வச்சுக்க முடியும். எல்லாராலையும் நன்மை செய்து கொள்ள முடியும் உடம்புக்கு. அதுக்கு கழிவு நீக்கம் செய்யணும். உடம்புல இருக்கக்கூடிய கழிவுகளை நீக்கம் பண்ணணும். இப்ப கழிவுகளை நீக்கம் பண்றது அப்படின்னா, இப்ப இப்ப வயிற்று போக்கு போகுது, அதிகமா கழிவுகள் வெளியேறுது, அப்ப அது வந்து சரியாயிருமா? சளி பிடிச்சு நிறைய சளி வெளியாகுது, அது சரியாயிருமா? அது சரியா? அப்ப பேதி ஆகிறது, வாந்தி ஆகிறது எல்லாமே ஒரு கழிவு நீக்கம் தானே. வாமிட் எடுக்கிறதெல்லாம் அதெல்லாம் கழிவு நீக்கத்துல ஆயிருமா? கஷ்டத்தை கொடுக்குது, அப்ப வயிற்றுப்போக்கு வந்து சரியானது. எது கழிவு நீக்கம்னு தெரிஞ்சுக்கணும். அதுக்காக உங்களுக்கு சொல்றேன். கழிவு நீக்க தத்துவத்தை முதல்ல புரிஞ்சுக்கணும். இப்ப மலம் தினசரி போறது அது வந்து கழிவு நீக்கம் தான். நான் கழிவு நீக்க பயிற்சின்னு சொல்ல வர்றது அதை மீன் பண்றது இல்லை. யூரின் தினசரி போறது ஒன்றரை மணி நேரத்துக்கு ஒரு தடவை, ரெண்டு மணி நேரத்துக்கு ஒரு தடவையோ போறதுங்கிறது ஒரு வாடிக்கையான நிகழ்வு தான். நான் அதை மீன் பண்ண வரல. அப்ப நான் எதை தான் கழிவு நீக்கம்னு சொல்றேன்னு உங்களுக்கு புரியணும்ல, அதுக்காக நான் அதை சொல்றேன். ரெண்டு மூணு நாளா தொடர்ந்து பேதி ஆவதோ, வாந்தி எடுக்கிறதோ, காய்ச்சல் உண்டாகிறதோ, கட்டுக்கடங்காமல் திடீர் திடீர்னு சிறுநீர் போய்கிட்டே இருக்கிறதோ, இது எல்லாமே கழிவு நீக்கம் கிடையாது. அதுக்கு பேரு டிசார்டர்னு பேரு. அது டிசார்டர். அதை கழிவு நீக்கம்னு நம்ம சொல்ல முடியாது. அது ஒரு வியாதி கணக்குல வந்துருது. அது உடம்புல இருந்து தேவையில்லாம ஒரு எரிச்சலோடு கட்டுப்பாடு இல்லாம உடம்பினுடைய இயக்க சீர்கேடுன்னு பேரு. இயக்கம் சீர்கெட்டு போய் பேதி ஆகிறதுங்கிறது இயக்க சீர்கேடு, அது கழிவு நீக்கம் அல்ல. உடம்புல இருக்கக்கூடிய உள் உறுப்புகளினுடைய இயக்கம் சீர்குலைந்து, சில பெண்களுக்கு மாதவிடாய் காலத்துல பதினைந்து இருபது நாட்கள்லாம் கண்டினியூஸா வெளியேறும். ஒரு நாள், இரண்டு நாள், மூன்று நாள் போனா அது கழிவு நீக்கம். பதினஞ்சு இருபது நாள் போனா இயக்க சீர்கேடு, அது டிசார்டர், அது கழிவு நீக்கம் அல்ல. சில பேர் பேதி ஆகும்போது கழிவு நீக்கம்னு சொல்லிட்டு கழிவு நீக்க பயிற்சி வந்து கலந்து கொண்டவர்கள் அமைதியா வீட்டிலேயே இருந்துடுறீங்க. அப்படி அது அது வந்து அது கழிவு நீக்கம் இல்லை, இயக்க சீர்கேடு, அது துன்பத்தை கொடுக்கும். கழிவுகளின் தேக்கம் தான் நோய், கழிவுகளினுடைய நீக்கம் ஆரோக்கியம். ஆமா, கழிவுகள் தேங்குது அப்படின்னா ஆரோக்கியமான உறுப்புகளில் கழிவுகள் தேங்காது. கழிவுகளை நீக்கம் செய்யக்கூடிய அளவுக்கு ஒரு உறுப்பு செயல் இழந்து போகுமே ஆனால் அங்க கழிவுகள் தேங்கும். அப்ப ஒரு கழிவு தேங்குதுன்னா கழிவு தேங்குவதற்கு முன்னால அங்க அந்த உறுப்பினுடைய இயக்கத்துல ஏதோ மாறுபாடு இருக்குன்னு அர்த்தம். சிறுநீர் பையிலையோ சிறுநீரகத்திலேயோ பித்தப்பையிலையோ கல்லீரல்லையோ பிரச்சனை. இப்ப fatty liver grade one, grade two, grade three, அங்க வந்து லிவர்ல ஃபேட்டி லிவர்னு ஃபேட்டு தங்குதுன்னாலே அங்க கழிவு தேங்குதுன்னா கழிவு தேங்குறது பிரச்சனை தான். கழிவு தேங்குவதற்கு முன்னாடி லிவர்ல அங்க ஏதோ பிரச்சனை உருவாயிருக்கு.
வயிற்றுல புண்ணு, புண்ணுதான் பிரச்சனை. ஆமா, புண்ணு ஆகுற அளவுக்கு வயிறுல ஏதோ பிரச்சனை இருக்கு, அதை யோசிக்கணும் நம்ம. அப்ப உறுப்பு கழிவுகள் தேங்குகிறது என்றாலே உள் உறுப்பு பாதிக்கப்பட்டிருக்குன்னு அர்த்தம். உள்புற நோய் வெளியில தெரியாது. கிட்னில பிறகு இப்ப கையில வீக்கம் இருந்தா தெரிஞ்சிடும், கல்லீரல்ல வீக்கம் இருந்தா தெரியாது, முகத்திலேயோ கால்லயோ புண்ணு இருந்தா தெரிஞ்சிடும், குடல்ல புண்ணு இருந்தா வெளியில தெரியுமா? தெரியாது. உள் உறுப்புகளில் இருக்கக்கூடிய வியாதிகள் பிரச்சனைகள் நாம் வெளியில் விசிபிளா பார்க்க முடியாத காரணத்தினால் உள் உறுப்புகள் நல்லா இருக்குன்னு சில பேர் நினைக்கிறீங்க. வாயில புண்ணு இருக்கா, வாயில துர்நாற்றம் இருக்கா, இப்ப வயிறுல பிரச்சனை இருக்குன்னு அர்த்தம். அறிகுறிகள் மூலமா தான் வெளியில தெரியும், அறிகுறிகள் மூலமா தான் வெளியில தெரியும். அப்ப கழிவுகள் தேங்குதுன்னா என்ன அர்த்தம்? உறுப்புகள் பாதிக்கப்பட்டிருக்குன்னு அர்த்தம். அப்ப கழிவு நீக்க பயிற்சி நான் உங்களுக்கு சொல்லித்தர்றேன் பதினாறு நாள் இலவசமாக, வாட்ஸ்அப் மூலமாக, ஆன்லைன் மூலமாக. அப்ப கழிவுகளை எப்படி நீக்கிறோமோ அதே நேரத்துல உறுப்புகளையும் சுத்தம் பண்ணணும், உறுப்புகளையும் நாம டெவலப் பண்ணணும். உறுப்புகள் அதன் நிலையில் அது சரியாக சரியான முறையில் இயங்கினால்தான் நாம எல்லா பிரச்சனையும் சரி பண்ண முடியும். ஓவர் டைம் ஒர்க் பண்றேன், எக்ஸ்ட்ரா டைம் ஒர்க் பண்றேன் அப்படின்னு நம்ம ஒர்க் பண்றோம், சரி. அதே நேரத்துல உள்ளுக்குள்ள நம்ம உடல் உள் உறுப்புகளையும் இப்படி எக்ஸ்ட்ரா டைம் ஒர்க் பண்ண வைக்கிறோம். அதிகம் பாட்டு பாடுபவர், அதிகம் பேசுபவர், அவங்களுக்கெல்லாம் உள் உறுப்புகள் அதிகமா இயங்கும். அதிகம் கண் விழிப்பவர், அதிக செயல்பாடுகள், நிறைய வேலைகளை ரொம்ப ஓவர் டைம் பார்க்கும்போது நம்ம உள் உறுப்புகளுடைய செயல்பாடும் அதிகமா இருக்கும். அதிகம் நிக்கிறவங்க, நீங்க ஓவர் டைம் பார்த்தா உங்க உடம்புல உள்ள உள் உறுப்பும் ஓவர் டைம் பார்க்கும். இப்ப பிரச்சனை வரதான் செய்யும். கழிவுகளின் நீக்கம் அதுதான் மிகச்சிறந்த ஒரு வைத்தியம். உடம்பே மருத்துவர், அதுதான் மிகச்சிறந்த ஒரு முறை. இயற்கையே குணமாக்கும், அதுதான் மிகச்சிறந்த முறை. உணவை சரி செய்யணும், அதுதான் மிகச்சிறந்த முறை. பஞ்சபூதத்தினுடைய கூட்டுக்கலவை உடம்புல சரியா இருக்கணும், அதுதான் மிகச்சிறந்த முறை. மிகச்சிறந்த முறை. அற்புதம் நடத்தலாம் நீங்க உங்க உடம்புக்குள்ள. நம்ம உடம்புல கழிவு நீக்க மண்டலம் அப்படிங்கிறது அது இப்போ கடவுள் வடிவமைச்சு கொடுத்த அற்புதம். கழிவு கழிவுன்னா சில பேர் நினைக்கிறோம். ஆஹ் நான் உங்களுக்கு இன்னும் சொல்லலை, இப்ப சொல்றேன் பாருங்க ஒரு புது விஷயம். கழிவுன்னா சில பேர் நினைக்கிறோம் உள்ள போய் எதெல்லாம் சக்கை பொருளோ எதெல்லாம் கிருமி பொருளோ அதெல்லாம் கழிவுகள் நினைக்கிறோம். நம்ம சாப்பிட்ட உணவுலையோ சுவாசித்த காற்றுலையோ பயன்பட்டது போக பயன்படாமல் இருக்கிற பொருள்கள் அனைத்துமே கழிவுகள் தான். உதாரணம், ஒரு பெண்ணினுடைய கர்ப்பப்பையில பல குழந்தைகளை உருவாக்குறதுக்கு கருமுட்டை மாதம் மாதம் உண்டாகுது. அது மாதம் மாதம் பயன்படுத்தப்படலைன்னா வெளியில போகுது. இப்ப பயன்படுத்தாம வெளியில போகுது இல்ல கருமுட்டை எல்லாம், அதெல்லாம் வந்து கெட்ட கழிவா? அதெல்லாம் மோசமானதா? இல்ல, நல்ல முட்டைகள், நல்ல கருமுட்டைகள் தான் வெளியில போகுது. நல்ல கருமுட்டைகள் தான் வெளியாகுது மாதம் மாத நிகழ்வு. பயன்படுத்தப்படாத பொருட்கள் வெளியேறுது, அது கழிவுகள். சக்கையும் கழிவுகள் தான். இப்ப யூரினோ மலமோ அதெல்லாம் சக்கைகள். உடம்புல சத்து அசத்தா பிரிஞ்சு அசத்து பொருட்கள் வெளியில போகும். நல்ல பொருள்களும் கழிவாக மாறும். பயன்படுத்தாத பொருள் உடம்புல இருந்தா அது கெட்ட கழிவு, அது வெளியில போகணும். கெட்டது மட்டும் கழிவு என்று சிலர் நினைக்கிறீர்கள், அவங்களுக்கு சொல்றேன், நல்லதும் கழிவுதான். இப்ப நிறைய சாப்பிட்டீங்க, வாந்தி வருது இல்ல, அப்ப என்னது நல்லதுதான், நிறைய போயிடுச்சு உள்ள, அதனால வெளில வாமிட் ஆகுது. நம்ம உடம்புல ஒரு ஒரு செல்களும் தனித்தனியா கழிவு நீக்கத்தை செய்து கொண்டிருக்கிறது. உள் உறுப்புகள் மட்டும் கழிவு நீக்கம் செய்து, ஆமா அப்படி நினைக்காதீங்க, உள் உறுப்பு மட்டும் இல்ல, ஒரு ஒரு செல்களும் கழிவு நீக்கம் பண்ணுது. எப்படி சாப்பிடுற சாப்பாடு செரிமானமாகி பிரிஞ்சு வருதோ, கழிவு நீக்கமா பிரிஞ்சு வருதோ, குடிக்கிற தண்ணி எப்படி கழிவு நீக்கமா யூரினா பிரிஞ்சு வருதோ, அதே போல உடம்பெல்லாம் இருக்கக்கூடிய செல்கள் ஒரு ஒரு செல்களும் கழிவுகளை வெளியேற்றுகிறது. ஒரு ஒரு செல்களும் வெளியேற்றப்படக்கூடிய கழிவுகளுடைய தொகுப்பு தான். அந்த தொகுப்புகளை தான் ஒரு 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 செல்லும் வெளியாக்கக்கூடிய அந்த கழிவுகளை தான் உறுப்புகள் வழியா வெளியாக்கும். வெளிவிடும் மூச்சு காத்து இருக்கு பாருங்க, அதுல ரத்த கழிவுகள் நிறைய வெளியில போகுது, மூச்சு காத்துல போகுது. நம்ம டயட்ல ஃபாலோ பண்ணக்கூடிய நபர்களுக்கு சில பேர் கேட்பாங்க, நீங்க டயட் மட்டும் கொடுக்க வேண்டியதானே, தொப்பையை குறைக்க, உடம்பு எடையை குறைக்க, ஏன் மூச்சு பயிற்சி தாரீங்க, எதுக்கு நீங்க யோகா பயிற்சிகள் தர்றீங்க, உடற்பயிற்சிகள் எதுக்கு கொடுக்குறீங்க, இப்படிலாம் என்ன கேட்பாங்க. உணவின் மூலமா எடை குறையிறது குறைவு. அந்த டயட்டோட சேர்த்து பயிற்சிகள் செய்யும் போதுதான் வெளிவீடு மூச்சு காத்துலதான் அதிக கொழுப்புகள் கரைஞ்சு போகும். அதுக்குதான் பயிற்சிகள் ஒன் டு ஒன் பேசி ஒவ்வொருத்தர்ட்டையும் பேசி அவங்கவங்களுக்கு தகுந்த பயிற்சி முறைகளை நான் தர்றதுக்கு காரணம். அதான் காரணம். நம்ம வந்து வெளிவிடும் மூச்சுலையும் கழிவுகள் போகுது அப்படிங்கிறது நம்ம அதை உணரணும். அது பேசும்போதுதான் தெரியும் என்கிட்ட. நம்ம உள் உறுப்புகள் எல்லாமே செல்களின் மூலமாக வெளியேற்றக்கூடிய குப்பையை நீக்குவதற்கு பயன்படுகிறது. உடம்புல உருவாகக்கூடிய கழிவுகளினுடைய தொகுப்புகளை உடம்பை விட்டு வெளியேற்றுவதற்கு சில உறுப்பு பயன்படுது. அதெல்லாம் என்னன்னு உங்களுக்கு சொல்றேன்.
உடம்போட கழிவு நீக்கத்தை ரெண்டு வகையா பிரிச்சுக்கலாம். ஒண்ணு, செல்களிலிருந்து வெளியேறும் கழிவுகள். ரெண்டாவது, உடலில் இருந்து வெளியேறும் உடல் கழிவுகள். இப்படி ரெண்டு கழிவா பிரிச்சுக்கலாம். நம்ம சாப்பிடக்கூடிய சாப்பாடு, சுவாசிக்கக்கூடிய காத்து, குடிக்கக்கூடிய தண்ணி உடம்புக்கு தேவையான ஆற்றலை கொடுத்துட்டு பல உள் உறுப்புகளின் மூலமாக நம்ம சாப்பிடக்கூடிய பொருள்கள்ல இருந்து எல்லாமே ஆற்றல்கள் பிரிச்சு எடுக்கப்படுது. அது போக சத்துக்கள் மீது எஞ்சி இருக்கும். அந்த எஞ்சி இருக்கக்கூடிய சத்துக்கள் அதுக்கப்புறம் தேவையில்லாத கழிவுப் பொருட்கள், இது எல்லாம் மடக்கழிவாக வெளியாகும். செல்களில் இருந்து வெளியேற்றப்படக்கூடிய கழிவுகள் எல்லாம் ரத்தத்துக்கு அனுப்பப்படும், ரத்தத்துக்கு தான் போகும். அந்த செல்லுல இருந்து பிரிஞ்சு ரத்தத்துக்கு போகுதுல கழிவு, அதைத்தான் செல் கழிவுன்னு நம்ம சொல்றோம். இப்ப நுரையீரல் மூலமாக செல் கழிவுகள் வெளியேற்றப்படும், கல்லீரல் மூலமாக செல் கழிவுகள் வெளியேற்றப்படும், பெருங்குடல் மூலமாகவும் தோல் மூலமாகவும் சிறுநீரகங்கள் மூலமாகவும் கழிவுகள் வெளியேற்றப்படும். செல்களாலும் திசுக்களாலும் கழிவுகள் உருவாக்கப்படுகிறது. அந்த கழிவுகள் தொகுக்கப்பட்டு உடலை விட்டு வெளியேற்றப்படுகிறது. இது ஒரு விஷயம். செல்கள்ல இருந்து எங்க அனுப்பப்படுது? ரத்தத்துக்குன்னு சொன்னேன். அது எப்படி வெளியாகும்? கழிவு வெளியேற்ற உறுப்புகள் மூலமா வெளியாகும். அதுக்கு நுரையீரல் துணை செய்யும். நுரையீரல் காற்று கழிவுகளை வெளியேற்றுறதுக்கு உதவி செய்யும். பெருங்குடல் மல கழிவுகளை வெளியேற்ற உதவி செய்யும். ஸ்கின் வியர்வை கழிவை வெளியேற்ற உதவி செய்யும். சிறுநீரகங்கள் நீர் கழிவுகளை வெளியேற்றுறதுக்கு உதவி செய்யும். இப்ப வெளிவிடும் மூச்சு காத்து கார்பன் டை ஆக்சைடு, கரியமில வாயு அப்படின்னு நம்ம சொல்லுவோம். ரத்தத்தை ரத்தத்தை எடுத்து ரத்தத்திலிருந்து பிரிச்சு காற்று அறைகள் மூலமாக நுரையீரல் உயிர் காற்றை தனக்குள்ள வச்சுக்கிட்டு அந்த காற்றறைக்கு வரக்கூடிய கெட்ட காத்தையும் எடுத்து சுவாசத்தின் வழியா வெளியேற்றி. இப்ப நம்ம அந்த மூச்சு காத்தை வெளியிடும் போது சில நீர்க்கழிவுகளும் அந்த வெளியில போகும், நீர்க்கழிவுகளும் போகும். பெருங்குடலும் அந்த வேலையை செய்யுது. கல்லீரல் ரொம்ப முக்கியமா வேலை செய்யுது. கல்லீரலோட பங்கு தான் கழிவு நீர். அது வந்து அது ஒரு அது வந்து கெமிக்கல் ஃபேக்டரின்னே சொல்லலாம். கல்லீரலை பல நூறு கணக்கான வேலைகளை செய்யுது. வாயில உணவு வச்சோன்னா அது குவாலிட்டி ஃபுட்டான், இது குவாலிட்டி இல்லாத ஃபுட்டான்னு கண்டுபிடிக்கிறதும் கல்லீரல் தான். செரிமானத்துக்கு உதவி செய்யறதும் கல்லீரல் தான். பித்த நீரை சுரக்கிறதும் கல்லீரல் தான்.
ரத்தத்துல ரத்தத்தை சுத்தம் பண்றதுக்கு உதவி செய்யறதும் கல்லீரல் தான். ஃபுட்டு ஸ்கேனர் அது கல்லீரல். எவ்வளவு பெரிய கெமிக்கல் இருந்தாலும் அந்த கெமிக்கலை எப்படியாவது கிளியர் பண்ணணும்னு சுத்தம் பண்ணணும். நம்ம எவ்வளவு கெமிக்கல் சாப்பிட்டாலும், சாராயம் குடிக்கிறாங்கல்ல, அதெல்லாம் எப்படியாவது சரி பண்ணணும்னு போராடும். மனுஷன் செத்தாலும் கடைசி வரைக்கும் சாவாம கல் வரைக்கும் கடைசி வரைக்கும் இருக்கிற ஈரல் அதான் கல்லீரல். எக்ஸ்ட்ரா குளுக்கோஸ் இருந்தாலும் சேர்த்து வச்சுக்கிட்டு தேவையான போது சப்ளை பண்றதும் கல்லீரல் தான். பல வேலை செய்யறாரு. சம்பளம் கொடுக்குறோமா நம்ம கல்லீரலுக்கு? இல்ல. அந்த கல்லீரலை பாதுகாப்பா நம்ம பார்த்துக்கணும், பாதுகாப்பா பார்த்துக்கணும். உடம்புக்குள்ள தேவையில்லாம ரத்தத்துல சுத்திக்கிட்டு இருக்கக்கூடிய தேவையில்லாத ரசாயன கெமிக்கல் பொருட்களை அந்த இதயத்திலிருந்து இத இதயத்திலிருந்து நுரையீரலும் சுத்தம் பண்ணும், ரத்தத்தை நுரையீரலும் சுத்தம் பண்ணும், கல்லீரலும் சுத்தம் பண்ணும், கல்லீரலும் சுத்தம் பண்ணும். ரத்தத்தில் உள்ள நச்சு பொருட்களை கல்லீரல் பிரிச்சு எடுக்கும். கல்லீரல் செய்யக்கூடிய அந்த நச்சுத்தன்மை ஒர்க் வந்து சரியா நடக்கல அப்படின்னா நச்சு கலந்த ரத்தம் எல்லா உறுப்புகளுக்கும் பாஞ்சு மற்ற உறுப்புகள்லையும் கெமிக்கல் ஆபத்து உருவாகி விடும். எல்லா உறுப்புகளையும் ஆரோக்கியமா வச்சுக்கிறதே லிவர் தான். கருவுல இருக்கிற குழந்தைய வளர்க்கறதும் லிவர் தான். லிவர் தான் மெயின், லிவர் தான் முக்கியமான. நம்ம கழிவு நீக்க பயிற்சியில லிவர் கிளென்சிங் பண்ணிட்டோம், லிவர் கிளீனிங் பண்ணிட்டோம்னா லிவரை அப்படியே பசுமையா புதுமையா நம்ம மாத்தி வச்சுட்டோம் அப்படின்னா நம்ம ஜெயிச்சிருவோம். கிளென்சிங்ல very very important liver cleansing தான் நம்ம பயிற்சியில. கல்லீரல் கழிவு நீக்கம், கல்லீரல் கழிவு நீக்கம். நம்ம உடம்புல நிறைய பொருட்களை சேர்த்து செரிச்சு அந்த விளையாட்டு செரிமான விளையாட்டு நடந்துகிட்டே இருக்கு. அதுல ஒரு பகுதி புரதம். புரதம் வயிற்றுக்குள்ள செரிமானம் ஆகுது. புரதம் செரிமானம் ஆகும்போது புரதத்திலிருந்து அமோனியா அப்படிங்கிற நச்சு பொருள் இயல்பா இயற்கையா உருவாகுது. இது நேரடியா ரத்தத்தின் மூலமா சிறுநீரகத்துக்கு போனுச்சுன்னா சிறுநீரகம் பாதிக்கப்படும். அமோனியா எப்ப நமக்கு வயிற்றுல உருவாகுதோ, உருவான உடனே கல்லீரல் அதை என்ன செய்யும், யூரியாவா கன்வெர்ட் பண்ணும். யூரியாவா கன்வெர்ட் பண்ணி சிறுநீரகங்கள் மூலமா அதை வெளியேற்றும், ஸ்கின் மூலமா வெளியேற்றும். யூரியாவா அமோனியாவா வெளி வந்துச்சுன்னா சிறுநீரகத்துக்கு பாதிப்பு, யூரியாவா கன்வெர்ட் ஆகி சிறுநீரகத்துக்கு வந்துச்சுன்னா பெரிய ஆபத்து கிடையாது. சிறுநீரகத்தின் வழியாகவும் தோல் வழியாகவும் யூரியாவை வெளியாக்கும், அமோனியாவை யூரியாவாக மாற்றி வெளியாக்கும். இதுக்கு வேலை செய்யறது யாருன்னா கல்லீரல் வேலை செய்யறாரு. நச்சுக்கழிவாக இருக்கக்கூடிய அமோனியாவை சாதாரண கழிவாக யூரியாவாக மாற்றுவது இந்த கல்லீரல்.
இது நான் ஒரு உதாரணம் சொன்னேன். இந்த மாதிரி பல கெமிக்கலை நமக்கு இயல்பான சாதாரண கெமிக்கலா மாத்தி வெளியில அனுப்புறது யாருன்னா கல்லீரல். நான் அமோனியா யூரியான்னு சிம்பிளா சொன்னேன். இன்னும் நிறைய நச்சுத்தன்மை கழிவுகளை சாதாரண கழிவுகளாக மாற்றுவது கல்லீரல். அதான் பல நூறு கணக்கான வேலையை செய்து அதுதான் சொன்னேன். உடம்பை நச்சுத்தன்மையிலிருந்து பாதுகாப்பது கல்லீரல். உடலை காக்கக்கூடிய பாதுகாவலன் கல்லீரல். சிறுநீரகங்களுக்கான பாதுகாவலன் கல்லீரல். கல்லீரல் அவ்வளவு வேலை செய்யுது. கல்லீரல்லாம் தொட்டு கும்பிட்டு டெய்லி கா நம்மளை வந்து காப்பாத்தி வச்சிருக்கிறதுக்கு கல்லீரலுக்கு தான் நம்ம நன்றியா இருக்கணும். ஸ்கின் ஒரு கழிவு நீக்க உறுப்பு, பிரபஞ்ச சக்தியை கிரகித்து கொள்ளக்கூடிய உறுப்பு. யாராவது கையிலயோ கால்லயோ அடிச்சுட்டா சொல்லுவோம், விண்ணு விண்ணுன்னு வலிக்குது கை அப்படிம்பா. என்ன அர்த்தம்? நம்ம ஸ்கின் மூலமா விண் சக்தி உள்ள நுழைஞ்சுக்கிட்டே இருக்கு எப்போதுமே. நம்ம உடம்புல எந்த இடத்துல விண் சக்தி நுழையலையோ அங்கதான் வலிக்கும். தலைவலியா, கால் வலியா, உடம்பு வலியா, இடுப்பு வலியா, எல் ஃபோர் எல் ஃபைவ்ல பிரச்சனையா, அங்க நமக்கு பிரபஞ்ச சக்தி, வெளி சக்தி, விண் சக்தி நம்ம உடம்புக்குள்ள ஊடுருவலைன்னு அர்த்தம். எங்க ஊடுருவதில் குறைவா இருக்கோ அங்க எல்லாம் வலி உண்டாகும். அதுக்குதான் வலிக்கிறவங்களுக்கு எல்லாம் இப்போதைக்கு வலிக்குதா, நீங்க ஏதாவது ஒரு மருத்துவ உதவி எடுங்க, வலியை ஸ்டாப் பண்ணிக்கோங்க. எப் மருந்து எடுத்தீங்கன்னா வாழ்க்கை முழுக்க மருந்து போட்டே இருக்க வேண்டியதுதான். வலிக்கிறவங்களுக்கு சொல்லுவேன், வலி நம்ம உடனே ஒரு தக்காளி ஜூஸை கொடுங்க, ஒரு கேரட்டு பொரியலை கொடுங்க, ஆஹ் அல்லது ஒரு முருங்கைக்கீரை சூப்பு கொடுங்க, மொடவாட்டுக்கால் சூப் கொடுங்க, உடனே ஸ்டாப் பண்ணுங்கன்னு அப்படி ஸ்டாப் பண்ண முடியாது. நம்ம ஃபார்ட்டி எயிட் டேஸ் டயட் தான். பதினாறு நாள் கழிவு நீக்க பயிற்சி முடிக்கணும். அதுக்கப்புறம் மனசே ரிலாக்ஸ் ப்ளீஸ் பயிற்சி முடிக்கணும். ஏழு நாட்கள் அது ஆன்லைன் மூலமா நடக்கும். அந்த பயிற்சியில கட்டணம் கட்டி நடந்து கலந்துக்கிறணும். அதுக்கப்புறம் மூணாவது ஸ்டெப்பு ஃபார்ட்டி எயிட் டேஸ் இலவச பயிற்சியில வந்து கலந்துக்கணும். அந்த நாற்பத்தி எட்டு நாள் தான் நம்ம குணப்படுத்த போறோம். அது வரைக்கும் வலிச்சா நம்ம என்ன செய்ய முடியும்? ஒன்றும் பண்ண முடியாது. அப்ப அது வரைக்கும் ஒரு ஏதோ ஒரு மருத்துவ உதவி எடுங்க. இந்த விண் சக்தி இருக்குல்ல, அதை உள்ள நுழைய வைக்கிறதுக்கான டயட்டை அந்த வலிக்கிறவங்களுக்கு கொடுப்போம். மூட்டு வலி, இடுப்பு வலி, தலைவலி, ஒற்றை தலைவலி இப்படிலாம் சொல்லுவாங்க. அவங்களுக்கு அதை கொடுப்போம். பிரபஞ்ச சக்தியை கிரகித்து நம் உடம்புக்கு தரக்கூடிய அதிமுக்கியமான உறுப்பு எதுன்னா ஸ்கின். கழிவுகளை வெளியேற்றுவதற்கு மிகப்பெரிய உறுப்பு எதுன்னா தோல். லிவரு பெரிய உறுப்பு, லங்ஸ் பெரிய உறுப்பு, எல்லாத்தையும் விட பெரிய உறுப்பு ஸ்கின்னு தான். உடம்பு பாதுகாக்குது ஸ்கின்னு தான். உடம்பெல்லாம் போத்தி வச்சிருக்கு, போற போட்டு போத்துன மாதிரி போத்தி வச்சிருக்கு. ஸ்கின் வந்து மனிதனை வெளி சுற்றுச்சூழல்ல இருந்து நம்மளை பாதுகாக்குது. ஸ்கின்னே இல்ல உரிச்சோம்னு வச்சுக்கோங்க, உரிச்ச கோழியா இருந்தா என்ன ஆகும்? காக்கா பருந்து எல்லாம் நம்ம கொத்திக்கிட்டு இருக்கோம். நம்மளை பாதுகாக்கிறதே ஸ்கின்னு தான். ஸ்கின்ல ரெண்டு இருக்கு, மேல் தோல், அடித்தோல். நம்ம பாக்குற தோல் மேல் தோல், பார்த்தாலே தெரியும் அது மேல் தோல். எபிதீலிய திசுகளால் ஆனது மேல் தோல். மேல் தோலுக்கு ரத்தம் பாய்ச்சக்கூடிய ரத்த தந்துகிகள் தனியா கிடையாது.
தோலுக்கு கீழே அடித்தோல் இருக்குல்ல, அந்த அடித்தோல்ல கசிகிற அடித்தோல்ல தந்துகிகள் இருக்கு, ரத்த தந்துகிகள். அந்த அடித்தோலில் கசியக்கூடிய ரத்தத்தை பயன்படுத்திக்கிட்டு மேல் தோல் இருக்கும். மேல் தோலுக்கு நிறத்தை கொடுக்கிறது மெலனின் அப்படிங்கிற நிறம். நம்ம உடம்பு கருப்பாகவோ மிதமான அளவுல ஒரு வெண்மையாகவோ தோல் நிறமா இருக்கிறதுக்கு காரணம் மெலனினுடைய அளவு, மெலனின் அளவு தான். அதனுடைய அளவுனாலதான் நம்ம ஸ்கின்னு மாறுறது, கூடுறது, அந்த கருப்பு சிவப்பு அந்த பிரிவினைகள். தோல் வந்து சிலருக்கு கடினமானதா இருக்கும், சிலருக்கு மென்மையானதா இருக்கும். ஒவ்வொருத்தருடைய ஊரு, நாடு, நகரம் அதை பொறுத்து. பொதுவா உடம்புல வந்து நம்ம உள்ள ஸ்கின்னை பார்த்தோம் அப்படின்னா சில இடங்கள்ல கடினமான ஸ்கின். இப்ப கால் பாதத்துல பாருங்க ரொம்ப கடினமா இருக்கும், அடிப்பகுதியில, கால் அடிப்பகுதி. மென்மையான தோல் உடம்பை பொறுத்த வரைக்கும் கண் இமையில இருக்கக்கூடியது மென்மையான தோல். ஒரு மில்லி மீட்டர் முதல் நாலு மில்லி மீட்டர் வரைக்கும், அந்த திக்னஸ் நாலு மில்லி மீட்டர் வரைக்கும் இருக்கும். இப்ப கால் பாதத்துல எல்லாம் பாத்தீங்கன்னா ரொம்ப திக்கா இருக்கும். இது வந்து மேல் தோலினுடைய விஷயங்களை உங்களுக்கு சொன்னேன். அடித்தோல், மேல் தோலுக்கு அடியில இருக்கிறது அடித்தோல். அது நம்ம பார்க்க முடியாது. இப்ப சுரண்டிலாம் நீங்க எடுத்து பார்க்க முடியாது, அதெல்லாம் முடியாது, இது உள்ள இருக்கும். இது வந்து எலாஸ்டிக் திசுன்னு சொல்லுவோம், ஃபைப்ரஸ் எலாஸ்டிக் திசு அப்படின்னு சொல்லுவோம். அதனால உண்டானது இது. அடித்தோல் வந்து நெகிழ்வுத்தன்மை தரக்கூடிய நிறைய பொருட்கள் எல்லாம் ஆனது. சோரியாசிஸ் வர்றவங்களுக்கு எல்லாம் சொல்லுவேன், சோரியாசிஸ் வந்து என்ன ஆகும்னா ஸ்கின்னு மேலதான் அது வெளிப்படும். ஸ்கின்னு மேல மட்டும் வைத்தியம் பார்க்க கூடாது. மலக்குடல்ல இருந்து மலக்குடல்ல இருந்து உங்க ஸ்கின்னுக்கு அடியில ஒரு லேயர் இருக்கு, கொழுப்பு லேயர் மாதிரி, அது வரைக்கும் சரி பண்ணாதான் சோரியாசிஸ் சரியாகும்னு சொல்லுவேன். அப்படி அப்படிதான் சரி பண்ணணும். தோலுக்கு அடிப்பகுதியில கொழுப்புகள் இருக்கு, அது சரி பண்ணணும். அது சரி பண்ணாதான் சக்தி கிடைக்கும். சோரியாசிஸ் மட்டும் இல்ல, பல டிசீஸும் சரியாகும். கொழுப்பு கட்டி உருவாகுதும்பாங்க. அப்ப அடித்தோல்ல நம்ம சரி பண்ணணும், கழிவுகள் நீக்கம் பண்ணணும். ஆண்களை விட பெண்களுக்கு அந்த கொழுப்பு, ஸ்கின்னுக்கு கீழே உள்ள கொழுப்பு கொஞ்சம் அதிகமா இருக்கும். பெண்களுக்கு கொழுப்பு அதிகம்னு சொல்லல, நீங்க நான் சொல்றதை எதையாவது தப்பா புரிஞ்சு பத்து செகண்ட் அஞ்சு செகண்ட்னு ஏதாவது கேட்டுட்டு நீங்க மட்டும் தப்பா புரிஞ்சுக்க கூடாது. நான் ஸ்கின்னுக்கு கீழே இருக்கக்கூடிய கொழுப்பு பத்தி சொல்லிக்கிட்டு இருக்கேன்.
அடித்தோல் பகுதியில தான் வியர்வை சுரப்பிகள் இருக்கு, தொடு உணர்ச்சி நரம்புகள் இருக்கு, எண்ணெய் சுரப்பிகள் செபேசியஸ்ன்னு சொல்ற எண்ணெய் சுரப்பிகள் இருக்கு. அந்த கை கால்ல எல்லாம் உடம்பெல்லாம் முடி முளைச்சிருக்கு பாருங்க, அந்த ரோமங்களினுடைய வேர் பகுதி எங்க இருக்குன்னா அடித்தோல்ல தான் இருக்கு, மேல் தோல்ல கிடையாது. அடித்தோல்ல தான் கொழுப்பும் இருக்கு. நம்ம ஸ்கின் வந்து எப்பயுமே குளிச்சுட்டு பார்த்தோம், குளிச்சுட்டு இல்லை எப்பயுமே பார்த்தாலும் முகத்துல கையில கால்ல அப்ப லைட்டா அப்படி ஒரு ஷைனிங் மின்ற மாதிரி இருக்கும். ஒவ்வொரு நேரம் ஒரு ஒரு இடத்துல மின்ற மாதிரி இருக்கும். கண்ண பகுதியில, மூக்கு பகுதியில, ஏதாவது ஒரு இடங்கள்ல அடிக்கடி மின்ற மாதிரி இருக்கும். லைட் வெளிச்சம்லாம் அடிச்சுன்னா அந்த மின்றது வந்து நல்லா தெரியும். அப்ப லைட்டா மின்னும். அந்த எண்ணெய் பசையெல்லாம் தர்றது அடித்தோல் தான். ரத்தத்துல இருக்கிற வியர்வையை பிரிச்சு எடுத்து தோல் வழியாக அனுப்பக்கூடிய வேலையை இந்த வியர்வை சுரப்பிகள் செய்யுது. வியர்வை சுரப்பிகளை சுத்தி வியர்வை சுரப்பிகளை சுத்தி ரத்த தந்துதிகள் போகுது. ரத்தத்துல இருக்கக்கூடிய நீர்க்கழிவினுடைய ஒவ்வொரு பகுதியா பிரிச்சு எடுத்து வியர்வை சுரப்பிகளின் வழியா அதனாலதான் வெளியேற்ற முடியுது. நம்ம உடம்புல நிறைய வியர்வை சுரப்பிகள், அதை வந்து சொன்னா சொல்றாங்கன்னா ஒரு அளவுல சொல்லும் போது ரெண்டு மில்லியன் அளவுன்னு சொல்றாங்க. உட்காந்து நான்லாம் எண்ணி பார்க்கல, சொல்றத சொல்றேன். வியர்வை சுரப்பிகளினுடைய எண்ணிக்கை நம்ம உடம்புல ஸ்கின்னுல ரெண்டு மில்லியன் அவ்வளவு இருக்கு அப்படிங்கிறாங்க. வியர்வை சுரப்பிகள் அதிகமா அமைஞ்சிருக்கு. நெற்றியிலையும் வியர்வை அதிகமா வெளியாகும், சில பேருக்கு உள்ளங்கையிலையும் வெளியாகும், உள்ளங்கால்லையும் வெளியாகும். உள்ளங்கால்லையும் வேர்க்கிறவங்க இருக்காங்க, உள்ளங்கையிலையும் வேர்க்கிறவங்க இருக்காங்க. உடம்பு பாருங்க எப்படி எல்லாம் செட் பண்ணி நமக்கு வந்து இந்த கழிவுகளை வெளியேற்றுறதுக்கு எவ்வளவு பாருங்க, நமக்கு ஒரு ஒரு உறுப்பா கொடுத்து எவ்வளவு கடவுள் உதவி பண்ணியிருக்காரு பாருங்க. பசிக்குதா சாப்பிட்றதுக்கு விதவிதமான உணவுகள், வசதியா வாழ்றதுக்கு வீடு, காரு, பைக், வேலை, சம்பாத்தியம், பணம், டூர் போறதுக்கு ஊர், இடம், ஒரு அரசியல் அமைப்பு, அப்பா அம்மா, ஒரு குடும்ப அமைப்பு, தாத்தா பாட்டி குடும்ப அமைப்பு, சோசியலா பழக ஆட்கள், சமூக அமைப்புகள், எவ்வளவு பாருங்க நமக்கு எவ்வளவு வசதிகள் இருக்கு பாருங்க வாழ்றதுக்கு. இந்த வசதிகளை பயன்படுத்தி நம்மளை நாம பராமரிச்சு நல்லா வாழணுமா இல்லையா? நல்லா வாழணும். உடம்பினுடைய வெப்பநிலையை சீரா பாத்துக்கிறதுக்கு பயன்படக்கூடிய இந்த ஸ்கின்னை நம்ம எவ்வளவு நல்லா பாத்துக்கணும். தொடு உணர்ச்சியை நமக்கு தரக்கூடிய இந்த ஸ்கின்னை நம்ம எவ்வளவு நல்லா பாத்துக்கணும். பிரபஞ்ச சக்தியை உள்வாங்கக்கூடிய இந்த ஸ்கின்னை நம்ம எவ்வளவு நல்லா பாத்துக்கணும். சூரிய வெளிச்சத்திலிருந்து வரக்கூடிய சத்து பொருட்களை ஃபில்டர் பண்ணி நமக்கு எடுத்து கொடுக்கக்கூடிய சூரிய சத்துக்களை உள்வாங்கிறதுக்கு பயன்படக்கூடிய ஸ்கின்னை நாம எவ்வளவு நல்லா பாத்துக்கணும். எவ்வளவு நமக்கு உதவி செய்யுது.
எவ்வளவு பாதுகாப்பு தருது நமக்கு. வெளியில இருந்து ஏதாவது கிருமிகள் நம்ம உடம்புக்குள்ள புகுந்துடாம காம்பவுண்டு செவுரு மாதிரி இந்த ஸ்கின் இருந்து நம்மளை பாதுகாக்குது. இந்த ஸ்கின்னை எவ்வளவு பாதுகாப்பா நம்ம பாத்துக்கணும், நம்ம எவ்வளவு நல்லா பாத்துக்கணும் இந்த உறுப்புகளை. ஆரோக்கியத்தை நம்ம மெயின்டைன் பண்ணணுமா இல்லையா? நம்ம ஆரோக்கியமா வாழணுமா இல்லையா? அதுக்குதான் கழிவு நீக்க பயிற்சி. பதினாறு நாட்கள் கழிவு நீக்க பயிற்சி, சக்தி வாய்ந்த பயிற்சி அது. மிகச்சிறப்பா நல்ல நன்மைகளை உணர உணர கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமா அதிகமாக்கி அதிகமாக்கி அந்த பயிற்சிகளை நீங்க எடுத்துட்டே இருக்கணும். பயிற்சியை பாதியில விடக்கூடாது, எடுத்துட்டே இருக்கணும் பயிற்சி. பல வியாதிகள் இருக்கு நிறைய பேருக்கு, சொல்ல முடியல வியாதிகள்லாம் வாயை திறந்து. சில வியாதியெல்லாம் கேட்கறதுக்கே பயமா இருக்கு, அந்த அளவுக்கு வியாதி வச்சிருக்காங்க. அதுவும் பெண்கள்லாம் கர்ப்பப்பையில பிரச்சனை, கர்ப்பப்பையில பிசிஓடி, மண்ணீரல்ல பிரச்சனை இருக்கு நிறைய பேருக்கு, நுரையீரல்ல பிரச்சனை, பெருங்குடல்ல பிரச்சனை, கல்லீரல்ல பித்தப்பையில பிரச்சனை, இதயத்துல பிரச்சனை இருக்கு. ராஜ உறுப்புகள்ல இவ்வளவு பிரச்சனை வச்சிருந்தா என்ன செய்யறது? எவ்வளவு பெரிய விபரீதம். உடம்ப பாதுகாத்து நல்லா மெயின்டைன் பண்ணி வச்சுக்கக்கூடிய ஒரு சூழ்நிலைய வளர்த்து நாம நிதானமாவும் நியாயமாவும் வாழ்றதை விட்டுட்டு இந்த உடம்ப சக்தி இல்லாத உடலா சில பேர் மாத்தி வச்சிருக்கீங்க. நல்லது பண்ணுங்க உடம்புக்கு.